இல்லைங்க.
இந்த வெளிச்சம் வந்து நம்ம ஒரு 4 மணி அப்படி வச்சா இங்கே வந்துடுது.
கடிச்சிருச்சா?
இங்கே கீழே இறங்கி.
கடிக்கணும்.
அப்போ இப்படி போடணும்.
ஏன்னா மேற்கு இதுதான்.
இப்படி போடணும்.
இது மேற்கு இல்லை, அதில் கீழே இறங்கி.
இதான் சரியாக இருக்கும். இப்படி போடுவோம் தம்பி. இப்படி போட்டால் மேலே மரம் இருக்குது, முன்னாடி மரம் இருக்குது, இங்கே மரம் இருக்குது, இங்கே மரம் இருக்குது, இங்கே மரம் இருக்குது. இந்த இடத்துல இது என் திரையை வச்சிருங்க. அவ்வளோதானே. இது இருந்து அவ்வளோ தூரம். இது முன்னாடி ஒரு 5 அடி, இப்படி ஒரு 5 அடி போடணும்.
அதுதான்
சின்னது. இவ்வளோ உயரமா? இவ்வளோ உயரம், நெஞ்சு உயரம்.
அது போட்டலாம். இது நாலு
எல்இடி வந்து நம்ம இதுக்கு மேலே அப்படி கீழே அந்த கம்பியில் இடைவெளி இருக்குன்னா மரக்கன்றுகளை அப்படியே வச்சிருங்க.
மேலே அடுக்கி வச்சிடலாம்.
இது எதுவுமே தெரியக்கூடாது, மேடையே தெரியக்கூடாது. புறம்புறம் வெறும் மரச்செடிகள், மண்தொட்டியில் வச்சு செடிகள், மரக்கன்றுகள் வச்சு மூடிடணும். பார்க்கும்போது மேடையே மரக்கன்றுகளால் ஆன மாதிரி ஆக்கி விட்டிங்கன்னா சரியாயிடும்.
ம்
ம் ம்
3 மணிக்கு தொடங்கி ஒரு 6 மணிக்கு முடிக்கலாம். நான் பூச்சி இறங்கும். நைட்டு வெளிச்சம் போட்டோம்னா 6 மணிக்கு
நல்லா தான் இருக்கும்,
பூச்சி
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தாங்க இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
என்ன பூச்சி கட்டினா என்ன
பூச்சி கடிச்சு கடிக்கடி வாங்கினாங்கன்னா கதண்டு கிதண்டு கடிச்சின்னா வம்பாயிடும்.
கம்புளி பூச்சி நிறைய அதிகமாக இருக்கு. இப்பவே தேவாரன் கடிச்சிக்க அப்புறம் என்னடா வீங்கி போயிருக்கு.
தம்பி? ஏன் தம்பி நீங்கள் அப்புறம் எப்படி நீங்கள் காட்டை நேசித்து வாழ்கிறீங்கன்றீங்க?
இல்லை, அதெல்லாம் இருந்தால் தானே அது காடு.
ஆதியில் பூச்சிக்கடினா காட்டில் நீ எப்படி வாழ்ந்த? இல்லை ஆடு மாடு மேலே மேய்ச்சோம்ன்ற நாய், ஃப்ராடு நாய்.
ஆடு மாடு நைட்ல எங்கிட்ட பூச்சில இருக்காது, போர் வச்சு போத்திக்கிடுவோம், ஏதாவது பண்ணிக்கலாம்.
ஆடு மாடு
அப்போ எல்லாரும் ஒரு போர்வையோட வந்து போத்திங்க. அதெல்லாம் அவன் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக வந்தான் அப்படின்னு நீ நினச்சிக்க வேண்டியதுதான். மழை வருது, பூச்சி வருது, வண்டு வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பூச்சி கடிச்சு பாம்பு கடிய தாங்க மாட்டியா? தாங்குடா
அது
பாரா எங்க மாநாடை பாடுறா பாடுறா அப்படின்னு நம்ம சொல்லணும்ல.
பாம்பு.
சரி போடு, இங்கே போடு.
பாம்பு இங்க வராது அவர் சொன்னார் ஐயா.
கூட்டமா
பாம்பு வர மாட்டான், பூச்சி தான் வரும், பாத்துக்கலாம்.
இல்லை, பாம்பு இப்போ வரைக்கும் பாம்பு இல்லை இங்கே. பாம்பு எதுவும் இல்லை இங்கே. பாம்பு
தம்பி அதெல்லாம் வரணும் தம்பி, வந்தால் தானே வந்து ஒரு
இல்லை இல்லை, இப்போ நம்ம வரும்போது
எலெக்ஷன் நிறைய கேண்டிடேட் காணாம
எனக்கு இத்தனை பேர் வரும் சலசலம் சவுண்டு கேட்டால் ஓடி போயிருவாங்க.
அதெல்லாம் தான் இப்போ இல்லை.
அவன்லாம் இருக்கணும். என்ன என்ன அவன் பிரச்சனை?
ஃபுல்லாக இருக்கு பாம்பு,
அவன் பாட்டு கேட்டு போயிட்டு இருக்கணும்.
நம்ம இருக்கிறதுனால அது இல்லாமல் இருக்கு.
நீங்கள் அப்படி பார்க்கணும். நம்ம பேச்சை கேட்டு வண்டு பாம்பு பூச்சியெல்லாம் வருதுன்னு பெருமையாக நினைக்கணும்.
பாம்பெல்லாம் நிறைய இருக்கு.
நான் பெருமையா நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன,
நமக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க
மாடுகளுக்கு மாநாடு போட்டோம். எவ்வளோ எப்படி எப்படி ஒத்துழைச்சிச்சு மாடு. ஒருத்தன் சொல்கிறான், அண்ணே நம்ம மாடு ஆடுக்கு மாநாடு போடும்போது கூட சனத்தை இப்படி வண்டியில் ஏற்றிட்டு போகல, நம்ம மாடு ஆடை கூட ஏற்றிட்டு போகல, இந்த பாருங்கண்ணே ஏற்றிட்டு போகிறாங்க.
கடிக்காது உங்களை, பயப்படாதீங்க.
நான்
இல்லை, ஒரு ட்ரையல் ஒன்று பார்த்துருவாங்க எனக்கு எப்படி இருக்குன்ட்டு.
சரி தம்பி, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன ரஸ்கா?
நான் ஒரு சட்டியும் கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வந்தேன்.
ஏ
இங்க வேற அப்படியே பட்டு
அங்கேயே சமைச்சு.
கொஞ்சம்
வெளிச்சம் நம்ம சொன்ன மாதிரியே அப்படி போ, அங்கங்கே மரங்களில் தொந்தரவு இல்லாமல் அப்படி போட்டு
இங்கே சரியா இருக்கும்.
ஒளி அப்படி பீச்சி விட்டுருங்க. சோர்ஸ் லைட்டும்பாங்கள, அப்படி போட்டுருங்க.
அதான் நமக்கு மேற்கு பார்த்து பேசுறதுனால சூரியன் இறங்கும் போது ஒளி நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு கிடைக்க வந்துடும்.
அதான்
தெற்கு பார்த்து தெற்கு
இது இதுவா?
இந்த இடத்துல என்ன போடுவீங்க?
இதுதான் மேற்கு.
மேடை மேடை இந்த இடத்துல தானையா?
பாம்பு
மேடை இந்த இடத்துல தானையா?
அந்த பாறை கீழே
அது கொஞ்சம் மேலே
அண்ணா பாறைக்கு
சொன்னீங்கன்னா
அங்கே
பாறையை மட்டும் மறைச்சிட்டு
அங்க சொன்னீங்க. இங்க
இல்லை,
போர்டு எந்த இடத்துல வைக்கிற மாதிரி
சொன்னீங்க.
இதில் போடுங்க, அப்படி போடுங்க.
ஆ சரி.
போட்டு செடியை சுற்றி வச்சுருவோம்.
இல்லை, இங்கே கூட கொஞ்சம் மண்ணு கூட மேடை அமைச்சா கூட
சின்ன சின்ன செடி
எந்த பக்கம்டா இருக்கு? கார் இங்க வரும் வரும்
இருக்கு இருக்கு. அந்த கார் அந்த பக்கம் ஃபுல்லாக இங்கே வரைக்குமே இருக்கு. மக்களுக்கும் வழி இப்படியே விட்டுருக்கோம்.
இருக்கு, வழி நல்லாவே இருக்கு.
இல்லை, இதுதான் இந்த இடம் தான் இதாக இருக்கு. இங்கே போடுங்க.
பாறை இங்க இருக்கு.
அதை விடுப்பா, பாறை விடுப்பா, இங்கே போடுப்பா.
ம்
இவ்வளோ தூரத்துக்கு போடுப்பா மேடை.
மேடை 4.5 அடி போடுவோம்.
ம்
ம்,
பாக்கியண்ணே, பாக்கியண்ணே,
இந்த இடம்
இந்த இடைவெளியில் கட்டுப்பா.
இந்த இடம் பாறை கிட்ட வேண்டாமா?
எழுத்துறையை இங்கே போடு.
இங்கே சொல்கிறாங்க அண்ணன்.
ம் ம் போதும்.
இங்க
இதில் வைங்க. என்னப்பா குறிப்பா
சரி. ஒரு 6 அடி அங்கிருந்து 6 அடி வரும்.
பேசுங்க.